தமிழகத்திற்கான வறட்சி நிவாரணத் தொகையை உடனடியாக விடுவிக்க வேண்டும், காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் 13வது நாளாக போராடி வரும் தமிழக விவசாயிகளை சந்தித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆதரவு தெரிவித்தார். அவருடன் நமது டெல்லி செய்தியாளர் சரோஜ் கன்பத் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட 13 நாட்களாக டெல்லியில் நடைபெற்று வரும் விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு அளித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் டெல்லியில் விவசாயிகளை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் இந்த விவசாயிகளுக்காக ஆதரவு அளித்து பேசுகிறார். அவர் நம்மோடு பேசுகிறார். சார், கிட்டத்தட்ட 13 நாட்களாக இந்த விவசாயிகள் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த விவசாயிகள் போராட்டத்திற்கு இவ்வளவு நாள் தொடர்வதற்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
400 விவசாயிகள் இதுவரைக்கும் தற்கொலை செஞ்சு இறந்திருக்கிறாங்க. இப்ப கடுமையான வறட்சின்னு ஒரு மாசம் 2 மாசம் போனா குடிக்க தண்ணி கிடையாது, ஆடு மாடுகளுக்கு தண்ணி கிடையாது, ஆடு மாடுகள் செத்து போகும். அப்ப விவசாயி வாழ முடியலன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான பேர் தற்கொலை செய்து கொண்டு சாக வேண்டியதுதான். 40,000 கோடி 38,695 கோடி தமிழ்நாடு கேட்டது. அதோட வார்தா புயலுக்கும் சேர்த்து 20,000 கோடி கேட்டது. ஆனா அவங்க மொத்தத்திலே 2,986 கோடி தான் கொடுத்திருக்காங்க. ஆந்திரா கேட்டதுல 25% கொடுத்துட்டாங்க, நமக்கு 4% தான் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைமையில கடனை கட்ட முடியாம கஷ்டப்படுற விவசாயிகள் கடனை தள்ளுபடி பண்ணுங்க, தேசிய வங்கிகள் கூட்டுறவு வங்கிகள் கடனை தள்ளுபடி பண்ணுங்க. அதோட மட்டும் இல்ல, இப்ப 2 அணை கட்ட போறாங்க கர்நாடகா, வேலை ஆரம்பிக்க போறாங்க, எல்லாம் பணம் ஒதுக்கியாச்சு, ஜாமான்கள் கொண்டு போய் வச்சாச்சு. அணையை கட்டிட்டா மேட்டூருக்கு சொட்டு தண்ணி வராது, 7 ஜில்லா அப்படியே பாலைவனம் ஆயிரும். நாங்க அழிகிறதா இந்தியாவுக்குள்ள இருந்து? இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி உச்ச நீதிமன்றம் ஆர்டர் போட்டது. முகுல் ரோத்தகி நான் செய்யறேன்னு சொல்லிட்டு 4 நாள் கழிச்சு வந்து அதெல்லாம் முடியாது, ஏன்னா கர்நாடகா பிஜேபிக்கு ஓட்டு வேணும் அவங்களுக்கு, அதெல்லாம் முடியாது, நாங்க பார்லிமெண்ட்ல தான் பாஸ் பண்ணணும். நாங்களே பார்லிமெண்ட் நடந்தது இல்ல, இப்ப நடக்குது இல்ல. உனக்கு உண்மையிலேயே தமிழ்நாட்டை பற்றி அக்கறை நியாயம் இருந்தா நமக்கு பாரபட்சமா செய்ய வேண்டாம். காவிரி ட்ரிபியூனல் போட்ட ஆர்டர் படி நீ காவிரி மேலாண்மை வாரிய அமைச்சரு, அதை செய்ய அவங்க தயாரா இல்ல. ஆகையினால அறப்போராட்டம் நடத்துறாங்க. பஸ்ஸை கொடுத்தனா தீய வச்சா கலவரம் நடந்தா தான் சர்க்கார் கவனிக்குமா? இப்படி அமைதியா அற நிர்வாணமா ரோட்ல இருந்தா கவனிக்காதா? அப்ப ஒரு 1000 பஸ் கொடுத்தனும், ஒரு 1000 பேருக்கு உயிர் ஆபத்து ஏற்படும், துப்பாக்கி சூடு நடக்கணும், அப்பதான் சர்க்கார் திரும்புமா? இது யோசிக்கணும் சர்க்கார். இது கோமணம் கட்டிட்டு அனாதியா வந்து உட்கார்ந்துருக்கான்னு நினைக்க வேண்டாம். நாங்க ஊர் ஊருக்கு போய் விவசாயிகளை கிளப்பி விடுவேன். நான் ஊர் ஊருக்கு போய் விவசாயிகளை கிளப்பி விடுவேன், விவசாயிகளை திரட்டுவேன்.
எனக்கு அரசியல் நோக்கம் கிடையாது. நான் விவசாயிகளுக்காக முல்லை பெரியாருக்கும் காவிரிக்கும் போகும்போது எந்த கட்சிக்கு வேணா ஓட்டு போடு, நான் ஓட்டு கேட்க வரல, என் கட்சி கொடியே கட்டல, நீ எங்க வேணா ஓட்டு போட்டுக்க, இவருக்கே தெரியும், யாருக்கு வேணா ஓட்டு போட்டுக்கிறீங்க. விவசாயி ஒன்னா இருந்து போராடுவோம்னு சொன்னேன். அந்த நோக்கத்தை நான் ஒரு விவசாயி, எனக்கு உழ தெரியும், எனக்கு கமலை அரைக்க தெரியும், எனக்கு மாட்டு வண்டி ஓட்ட தெரியும், கரம்பை அடிக்க தெரியும். நான் ஒரு நொந்து போன விவசாயி. எங்க விவசாயம் எல்லாம் நொறுங்கி போச்சு. அந்த விவசாயியா தான் இங்க வந்திருக்கேன். நானும் கோமணம் கட்டி உட்கார்ந்துருவேன். வைகோ டிராமா போடுறாருன்றுவான். ஆமா ஆமா, வைகோ போய் டிராமா போடுறாருன்றுவான். அதனாலதான் கட்டல. ஏன் ரஜினிகாந்துக்கு பதில் சொல்லல? அதை மட்டும் போடுவாங்க, இதை விட்டுருவாங்க. நான் 53 வருஷமா அரசியல் இருக்கேன், 24 வருஷம் பார்லிமெண்ட்ல இருந்திருக்கிறேன். விவசாயிகள் போராட்டத்தை மட்டும்தான் இங்க பேசணும், வேற விஷயம் இங்க பேசக்கூடாது.